ஓம் வாராகித்தாயே போற்றி போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, என் தங்கமே, இத்தனை நாட்களாக நீ தேடிக்கொண்டிருக்கும் ஒன்றைத்தான் உன் தாய் இப்போது உன்னோடு பேச வந்திருக்கிறேன். தவறவிட்டு வருந்தாதே, உனக்கான பதிவுதான் இது. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் எத்தனையோ துன்பங்களை கடந்து வந்துவிட்டாய். இனி வரக்கூடிய நாட்கள் உனக்கு பொற்காலமாகவே இருக்கும். நீ வாழவே கூடாது என நினைத்தவர்கள் முன்பு உன் அம்மா வாராகி உன்னை ஜொலிக்க வைக்கப் போகிறேன். உன் விடாமுயற்சிக்கு பலன் கிடைக்கப் போகிறது. மகிழ்ச்சியாக இரு. உனக்கு துணையாக உன் தாய் நான் இருக்கிறேன். என் பிள்ளையே, நீ எதை வேண்டினாலும் நிச்சயம் நான் அதை நிறைவேற்றிக் கொடுப்பேன். ஒரு தாய் தன் குழந்தையின் தேவையை அறியாமல் எப்படி இருக்க முடியும்? அது ஒருபோதும் சாத்தியமாகாது. அதே போல நிச்சயம் உன் தாய் வாராகி நான் உன் தேவைகளை முழுமையாக அறிவேன். உன் இல்லத்தில்தான் இருக்கிறேன். இனி உனக்கு எந்த குறையும் இருக்காது. உன் கடமையை செய். நடப்பதெல்லாம் நன்மையாகவே நடக்கும். உன் பிரச்சனை எதுவானாலும் அதற்கு உன் தாய் வாராகி என்னிடம் பரிகாரம் உண்டு. என்னை பரிபூரணமாக நம்பு. உன் உடல் மனம் சொல்வதை என் பாதத்தில் வை. உன்னை விட்டு நான் எங்கே செல்வேன்? உன் இதயம்தான் என்னுடைய கோவில். என் பிள்ளையான உன்னை மகிழ்ச்சியாக சந்தோஷமாக என்னை நம்பிய உன்னை நான் வாழ வைப்பேன். என் பிள்ளையே, பதறாதே, எதற்கும் அஞ்சாதே. உன்னோடு இருப்பது உன் தாய் வாராகி என்று முழுமையான நம்பிக்கை கொள். உன்னை நான் வாழ வைப்பேன். உன்னை நிம்மதியாக வாழ வைப்பது என் பொறுப்பு. என்றும் நீ வளமோடும் நலமோடும் வாழ்வாய். ஓம் வாராகியே போற்றி போற்றி போற்றி.